அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு செய்யும் பக்தர்கள் முருகனுக்கு வெற்றிலை தீபம் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இந்த இரண்டு பொருள் சேர்த்து நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா சகல செல்வமும் உண்டாகும், நினைத்த காரியம் நமக்கு நடக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றுவது வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. விருப்பம் இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. கேட்டது அனைத்துமே நமக்கு கிடைக்கும். முருகனுக்கு எப்படி வெற்றிலை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு, நீங்கள் 6 வெற்றிலை வைத்து நடுவில் ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் ஒரே வெற்றிலை வைத்து ஒரு அகல் விளக்கு மேலே வைத்து நம்ம எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு இலைக்கு மேலே ஒவ்வொரு தீபம் வைத்து 6 அகல் விளக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். இப்படி நம்ம ஒவ்வொரு வகையிலையும் நமக்கு எப்படி முடியுதோ அதற்கேற்றபோல் நம் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் போது முருகன் அருளால் நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். அந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீரில் வாஷ் பண்ணிக்கோங்க. கழுவிட்டு நீங்கள் அதில் சந்தன குங்குமம் போட்டு கட்டாயமாக வைக்கணும். வைத்துட்டு அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து 6 கல்கண்டும் மற்றும் ஒரே ஒரு சுக்கு துண்டு, சின்ன சுக்கு துண்டு அல்லது சுக்கு பொடி. உங்ககிட்ட சுக்கு துண்டு இருக்குது அப்படின்னா சின்ன சுக்கு துண்டு போட்டு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வசியமாகும். அதாவது நீங்கள் நிறைய வேண்டுதல் வைப்பீங்க பார்த்தீங்களா, அத்தனை வேண்டுதலுமே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் சம்பள உயர்வோ அல்லது வருமானம் அதிகரிப்போ அல்லது பணத்திற்காக நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது இந்த கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமான்ட்ட நீங்கள் வேண்டிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு செல்வம் வளம் உயர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள், சிறப்பான பலன் கிடைக்கும். இப்போ ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்தீங்க அப்படின்னா அதில் 6 கல்கண்டு போட்டுங்க, 6 கல்கண்டு போட்டு ஏற்றுங்க. இப்போ 6 அகல் விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு அகல் விளக்குலையும் ஒவ்வொரு கல்கண்டு போட்டு ஒவ்வொரு சுக்கு துண்டு போட்டு நீங்கள் ஏற்றணும். அல்லது சுக்கு பொடி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். மிகவும் சிறப்பானது. இப்போ வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க, அதற்கடுத்து அந்த வெற்றிலை என்ன செய்ய வேண்டும் அப்படி என்றால் அந்த வெற்றிலையை நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது அந்த வெற்றிலையை கஷாயம் போட்டு நம்ம குடிக்கலாம். அல்லது நம்ம அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா காயும் வரைய பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியில் வச்சிடலாம். நல்லா காய்ந்த பிறகு நம்ம செடிக்கடியில் போட்டுடலாம். இந்த வெற்றிலை சாப்பிடுவது சிறப்பான பலன் கொடுக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான்.
மிக மிக நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த வழிபாடை செய்து பாருங்க. முருகனுக்கு சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் அர்ச்சனை செய்து பாருங்க. ஓம் சரவண பவாய நமக அல்லது கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்து பாருங்க. நினைத்தது நினைத்தபடியே நமக்கு நடக்கும். செல்வத்தை உயர்த்து கொடுக்கக்கூடிய இந்த தீபத்தை கட்டாயமாக வழிபாடு செய்து பாருங்க. உங்களுக்கு முருகன் அருளால் உங்கள் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். வெற்றிலை தீபம் நீங்கள் ஏற்றும்போது சொந்த வீடு அமையும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே உங்களுக்கு நடக்கும். எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ செவ்வாய் ஹோரையில் நாங்கள் வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா இரவு 8 to 9. நீங்கள் முருகப்பெருமானுக்கு நார்மலாகவே நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றினாலே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் ஹோரையில் விருப்பம் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. உங்களுடைய விருப்பம்தான். நமக்கு வந்து இறைவனுடைய வழிபாட்டிற்கு வந்து இந்தந்த நேரம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம வந்து சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முருகனுக்கு வந்து தீபம் ஏற்றும் போது அது இன்னமும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சில இதில் சொல்லப்பட்டிருக்குது. நார்மலாகவே நம்ம மாலை 6 மணி ஆனாலே வீட்டில் வந்து விளக்கேற்றுவதே மிகவும் பொதுவான நல்ல ஒரு பலன் நமக்கு. அதனால் மாலை 6 மணிக்கு மேலே இறைவனுக்கு வந்து தீபம் ஏற்றி வைங்க. இல்லத்தில் தீபம் ஏற்றி விட்டு சாம்பிராணி தூப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு முருகனை மனமுருகி பிரார்த்தனை செய்து பாருங்கள். முருகன் உங்களுக்கு நிச்சயமாக கேட்ட வரங்கள் அனைத்துமே கொடுப்பார். இந்த வெற்றிலை தீபம் வந்து வார வாரம் நீங்கள் ஏற்றுவதும் நல்லது, அல்லது மாதம் ஒரு முறை நீங்கள் ஏற்றலாம். இல்லை என்னால் வெற்றிலை தீபமே ஏற்ற முடியல அப்படின்னாலும் நார்மலாக இருக்கிற அகல் விளக்கிலே கல்கண்டு போட்டு சுக்குப்படி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினம் தினம் முருகன் பற்றிய தகவல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.